கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். நமக்கு சூழ்நிலைகள் சாதகம் இல்லாத நேரத்திலும் நம் தேவன் நல்லவராகவும் உண்மை உள்ளவராகவும் சர்வ வல்லமை உள்ள தேவனாகவும் இருக்கிறார். என அன்பானவர்களே, இன்று நான் தியானத்திற்காக எடுத்த தலைப்பு தேவ இரகசியம். என அன்பானவர்களே, இந்த தேவ இரகசியம் என்பது யாராலும் விவரித்து சொல்ல முடியாத ஒன்று. ஒவ்வொருவரும் அனுபவத்தின் மூலமாகத்தான் இவற்றை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அனுபவம், சூழ்நிலைகள் இவற்றின் மூலமாகத்தான் இந்த ரகசியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கை நமக்கு கற்று